السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. يعلم خائنة الأعين وما تخفي الصدور. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: تجد من شرار الناس يوم القيامة عند الله ذا الوجهين إلى آخره. صدق رسول الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வையகத்தை படைத்து இவ்வையகம் முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவுக்கே மாபெரும் புகழனைத்தும். நமக்கெல்லாம் ரஹ்மத்துல் ஆலமீனாக வந்து உதித்த எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்வியலை வழிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், இமாம்கள், குறிப்பாக புனிதமான இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்களின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த பரக்கத் பொருந்திய புனிதமான ஷஅபான் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்ஆவை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நெருங்கி வரக்கூடிய புனிதமான ரமலான் மாதத்தை அடைவதற்கான ஒரு தயாரிப்புல நாம் எல்லோரும் இருக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாட்களை அடைவதை போல் அடுத்து வரக்கூடிய நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய புனிதமான ரமலான் மாதத்தை முழுமையாக அடைவதற்கான ஒரு நல்ல நசீபை எல்லாம் வல்ல இறைவன் நம் முஹல்லாவில் உட்பட அனைத்து பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அனைவர்களுக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையான மாற்றங்களை நாம் பார்க்குகிறோம். ஏதாவது ஒரு வகையான மாற்றங்கள், என்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நம்முடைய ஈமான்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நாம கவனமாக இருக்கணும். ஒன்று, உலகத்தின் மீது உண்டான, உலகத்தில் இருக்கக்கூடிய உல்லாசத்தின் மீது நம்முடைய எண்ணத்தை நாம் அமைத்து சட்ட திட்டங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றமாக நடக்கவும் கூடாது. இது ரெண்டாவது செய்தி. இந்த உலகத்துல நான் சந்தோஷமா வாழணும், நான் நிம்மதியா வாழணும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய ஈமானை கெடுத்துக்க கூடாது. இது மூணாவது செய்தி. எனவே எதிர்வரக்கூடிய ரமலானை ஈமானிய உணர்வோடு இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உட்பட்ட ஒரு வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம அமைச்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய ஈமான் எப்படிப்பட்ட ஈமான், நாம இந்த உலகத்துல நாம இப்போ வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாம என்ன செய்கிறோம், நம்மளுடைய நிலைமைகள் என்ன. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சூரத்துன் நிசா சூராவுல நூத்தி முப்பத்தி ஆறாவது ஆயத் அதுல சொல்லுகிறான். அல்லாஹ் அடியார்களை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள். ஆமனு, நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு, வ ரசூலிஹி வல் கிதாபி, உங்களுக்கு வழங்கப்பட்ட, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரசூலை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், உங்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். இதை எல்லாமே நீங்க முதல்ல நம்புங்க, ஏத்துக்கங்க. இதையெல்லாம் நாம நம்பாம, இதையெல்லாம் ஏத்துக்காம, அல்லது நம்புறோம் ஏத்துக்கிறோம், ஆனா அதை கொண்டு நாம அமல் செய்யாம அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளாமல். ஏன்னா இந்த உலகத்துல அல்லாஹ்வை மட்டும் நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு, அல்லாஹ்வை ரசூலை நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அல்லாஹ்வை ரசூலை கிதாபை எல்லாத்தையும் நம்புவோம், ஆனா அதை கொண்டு நாங்கள் ஏத்து அமல் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கூட்டமும் இருக்கு.
இப்படி எல்லாம் நீங்க முதல்ல அல்லாஹ்வை கொண்டு, ரசூலை கொண்டு, வேதங்களை கொண்டு நீங்க நம்புங்க, ஏத்துக்கங்க, அதன்படி செயல்படுங்கள். இதன்படி நீங்கள் செயல்படாமல் இருந்தால் நீங்கள் அசிங்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, அழிச்சாட்டியமான வாழ்க்கை. அதுல எப்படி வேண்டுமானாலும் நம்ம விளங்கிக்கலாம், அசிங்கமான ஒரு வாழ்க்கையில நாம இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான உண்டான ஒரு அர்த்தம். நாம நிராகரிக்கிறோம், அல்லாஹ் ரசூலை நம்பல அப்படின்னாலே அது அசிங்கமான வாழ்க்கை அப்படின்னு இருக்கும்போது அல்லாஹ் தெளிவான எல்லா விதமான சட்டதிட்டங்களை தெளிவான குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில அல்லாஹ் ரசூல் நமக்கு தெளிவாக சொல்லி தந்ததற்கு பின்னால் முதல்ல நாம அல்லாஹுவை ரப்பாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக நாம ஏத்துக்கிட்டோமா அப்படிங்கிற ஒரு சோதனை நம்மள்ட்ட வேணும். ஏன்னா என்னுடைய கண்கள், நம்ம முஸ்லீம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம், ஆனால் என்னுடைய கண்கள், என்னுடைய கண்ணு முஸ்லீமா இருக்கா, என்னுடைய காது முஸ்லீமா இருக்கா, என்னுடைய நாவு முஸ்லீமா இருக்கா, என்னுடைய கைகள் முஸ்லீமா இருக்கா, என்னுடைய கால்கள், என்னுடைய இதயம் எல்லாமே முஸ்லீமா இருக்கா அப்படின்னு நாம கேட்கணும். ஏன்னா நம்ம புத்தாம் பொதுவா நம்ம ஏன் நாம நான் முஸ்லீம், நான் ஒரு கலிமாவை சொன்ன ஒரு முஸ்லீம். ஏன்னா நம்ம தொழுகைக்கு நிறைய பேர் வர்றோம், முஸ்லீம் முஃமின் அப்படிங்கிற அடிப்படையில தொழுகைக்கு வர்றோம். தொழுகைக்கு வந்து அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டனதும் நம்முடைய சிந்தனை வேற எங்கேயோ இருக்கு, நம்முடைய கண்கள் வேற எதையோ ஒண்ணு பார்க்கிற மாதிரி உண்டான ஒரு யோஸ் பார்வை, நம்முடைய கால்கள் தொழுகை முடிச்சதுமே சீக்கிரமா எங்கேயாவது அங்க போகணும் அப்படின்னு நம்முடைய கால்களுக்கு வேலை. இப்படி அல்லாஹ் தொழுகையில தான் நிக்கிறோம், ஆனால் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புமே ஏதாவது ஒரு வேற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இது மார்க்கத்துல நம்முடைய ஈமான்ல இருக்கக்கூடிய பலகீனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, தொழுகையாளிகள் பள்ளியில தொழுகையாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் தொழுகையாளிகள் வருவாங்க. ஆனால் அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டு காலியாக இருக்கும். பேர் தொழுகையாளி, ஆனால் உள்ளுக்குள்ள அல்லாஹ்வை பற்றி உண்டான சிந்தனை, அல்லாஹ்வை பற்றி உண்டான பயம், அதாவது சொல்லுவாங்க இரட்டை முகம்.
இரட்டை முகம், ரெண்டு பக்கமா நடந்துக்கிறது, இது மார்க்கத்துல தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முனாஃபிக் அப்படிங்கிற பட்டியல்ல என்னுடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெளிவு அடைந்ததற்கு பின்புதான் அவர்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி அடை எனக்கு நிம்மதி கிடைத்தது என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்னா இரட்டை முகமுடையவர்கள் முனாஃபிக், நயவஞ்சகன். ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசுறது, இன்னொரு பக்கம் அந்த மாதிரி வேற மாதிரி பேசுறது. நாம சரியான முஸ்லிமாக இருப்பதற்கு நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனை சரியாக இருக்கா? நமக்கு நேராக நம்முடைய சகோதரர்கள், நம்மோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் பக்கத்துல இருப்பாங்க, பேசுவாங்க. ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரும் ஒன்னா நிப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் அந்த மூணு பேரும் பிரிந்ததற்கு பின்னால் அவன் பாத்தியா என்ன மாதிரி பேசுறான் பாரு அப்படின்னு நிற்கும் வரை அவனோடு நம்ம நின்னு பேசுற வரை முகத்தை சுளிக்காம சிரிச்சுக்கிட்டே பேசுவோம். அந்த இடத்தை கடந்ததற்கு பின்னால் அப்படியே ஆப்போசிட்டா பேச ஆரம்பிச்சிருவோம். இந்த இரட்டை முகம், இந்த இரட்டை வேஷம் என்பது நம்முடைய மார்க்கத்தில் மிக தடுக்கப்பட வேண்டிய தடுக்கப்பட்ட விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க, தஜிது மின் ஷிராரின் நாஸ் யௌமல் கியாமா, நாளைக்கு மறுமை நாள்ல மனிதர்களில் தீங்கான தீய மனிதர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் யார் அப்படின்னா தல் வஜ்ஹை, இரட்டை முகம் உடையவர்கள். நாளைக்கு மறுமையில ஒட்டுமொத்த மக்கள்ல அஹ், அசிங்கமான தீய மனிதர்கள் யார் அப்படின்னா அவர்கள் இந்த உலகத்துல இரட்டை முகத்தோடு வாழ்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். முகத்துக்கு நேரா பேசும்போது அப்படியே பல்ல இழிச்சுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசுறது, முதுகுக்கு பின்னாடி குத்துறது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நாம எப்போதும் ஒரே மாதிரி ஒரே நிலையில நம்முடைய ஈமான் உண்மையான ஈமானாக இருந்தால் நம்மள்ட்ட அந்த மேக்சிமமா எல்லாத்துட்டையுமே எல்லாத்துட்டையுமே யாரையும் அஹ், இவர்கிட்ட இருக்குதோ அவர்கிட்ட இல்லைன்னு இல்லாம மேக்சிமம் குறிப்பாக உதாரணமாக நம்ம எல்லாத்துட்டையுமே இருக்கக்கூடிய இந்த குணம் என் உட்பட எல்லாத்துட்டையுமே இந்த இரட்டை முகம் ஏதாவது ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல நம்ம நேருக்கு நேராக பார்த்து பேசுவோம், சிரிப்போம். அப்படிங்கிட்டு வந்ததுக்கு பின்னாடி அவன் கிடக்குறான், அவன் கிடக்கிற அவனை பத்தி தெரியாதா, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி முகத்துக்கு நேராக பேச முடியாத காரணத்தால் இந்த பக்கம் வந்ததற்கு பின்னாடி அவனை பத்தி நாம கழுவி ஊத்துறது. இந்த இரட்டை முகம் என்பது கடுமையாக அசிங்கமான செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். சுலைமான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பால்குடி சகோதரர் அப்துல்லாஹ் இப்னு சயீத் இப்னு அபி சரஹ், அப்துல்லாஹ் இப்னு அபி சரஹ் அவங்கள கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் சொல்றதை எல்லாமே நீங்க எழுதுங்க அப்படிங்கிற ஒரு பொறுப்பை கொடுத்தார். அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய வஹியை நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதுக்கு மாத்தமா எழுதாம நான் சொல்றதை அப்படியே எழுதணும் அப்படிங்கிற பொறுப்பை கொடுத்தாங்க. அப்துல்லா இப்னு அவங்க என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்ல அஸ்ஸமீஉல் அலீம், அஸ்ஸமீஉல் அலீம், கேட்பவன் அறிந்தவன், இந்த வார்த்தையை நீங்க எழுதுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த அப்துல்லா என்ன செஞ்சாரு, அல்லாஹ்வின் தூதரே அப்படி வேண்டாம், அஸ்ஸமீஉல் ஹக்கீம்னு எழுதலாம் அப்படின்னாங்க. சமீஉல் அலீம்னு ரசூலுல்லாஹ் எழுத சொன்ன, ஆனா அவர் என்ன பண்ணாரு, சமீஉல் ஹக்கீம் அலீமுல் ஹக்கீம் அப்படின்னு எழுதினார். உடனே முரண்பாடு, கொஞ்சம் கருத்து வேறுபாடால ரசூலுல்லாஹ் இதைத்தான் எழுதணும், நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க எழுதுங்க. அப்புறம் இல்லை இதைத்தான் எழுதணும், இதுதான் சரியா, அந்த வார்த்தைக்கு சரியா இருக்கும். முரண்பட்ட கருத்து வேறுபாடால அந்த அப்துல்லா என்ன பண்ணாரு, இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டார், போயிட்டார். மக்கா வெற்றி அடைந்ததற்கு பின்னால் ரொம்ப நாள் ஆச்சு. மக்கா வெற்றி அடைந்ததற்கு பின்னால் நிறைய பேர் ரசூலுல்லாவை துன்புறுத்தியவர்கள், மார்க்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தவங்களா மன்னிப்பு வழங்கப்படக்கூடிய நேரம். ரசூல்லா சில நபர்களை மன்னித்தார்கள், சில நபர்களை மன்னிக்காம அப்படியே விட்டுட்டாங்க. அப்போ அதுல ஒருத்தர் இந்த அப்துல்லா, இந்த சொன்னதுக்கு மாத்தமா எழுதினாரே அந்த மன்னிப்புங்கிற கூட்டத்துல இவரும் இருக்கிறார். அப்போ இவருக்கு மன்னிப்பு, இவரை பார்த்ததுமே ரசூல்லா முகத்தை திருப்பிக்கிட்டாங்க, மன்னிப்பு வழங்கல. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா, அவரோட பால் குடி சகோதரர் வேற.
அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்துல்லாஹ கூட்டிட்டு வந்து, அல்லாஹ்வின் தூதரை இவர் தெரியாம பண்ணிட்டாரு, ஏதோ இவர் மன்னிக்கலாமே அப்படின்னு சிபாரிசு யாரு செய்யறா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் அவங்க செய்யக்கூடிய அந்த சிபாரிசை ரசூல்லா பொருட்படுத்தாம அப்பையும் ரசூல்லா முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. ஒன்னு தடவை ரெண்டு தடவை நடக்குது. ஒரு கட்டத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சிபாரிசை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால என்ன பண்ணாங்க, மன்னிச்சுட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போனதுக்கு பின்னாடி சஹாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையில சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டு, அவர் வந்து நான் மன்னிப்பு வழங்கல, முகத்தை திருப்பனே, அப்பவே நீங்க அந்த அப்துல்லாஹவை கொன்றுக்கலாம்ல, நான் ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை நான் முகத்தை திருப்பனே, அதாவது அவர் அவரை அவருக்கு மன்னிப்பு வழங்க கூடாதுன்னு சொல்லி முகத்தை திருப்பனே, அப்ப நீங்க அவரை கொன்றுக்கலாம்ல அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட ரசூல்லா கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க ஒரு கண் ஜாடை, லேசா ஒரு கண் சிமிட்டல் நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா நாங்க கொன்றிருப்போம் அப்படின்னு சஹாபாக்கள் கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கண் ஜாடையால் மோசம் செய்வது நபிமார்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம நேரடியாக நம்மோடு இருக்கக்கூடிய நண்பர்கள், நம்மோடு இருக்கக்கூடிய உறவினர்கள்ட்ட நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் பேசுறது ஒரு வகை. பக்கத்திலேயே நிப்பாங்க மூணு பேர், நாலு பேர், ரெண்டு பேர் பக்கத்திலேயே நின்று ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பாரு, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் என்ன மாதிரி பேசுறான் பாத்தியா அப்படின்னு கண்ணாலேயே சிமிட்டல், கண்ணாலேயே ஜாடை கொடுக்கறது. அவன் எப்படியாப்பட்டவன் அந்த கண்ணை வச்சே நாம புரிஞ்சுக்கலாம். கண்ணால் பேசுறதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கண்ணாலேயே சிமிட்டல், அவன் பாரு எப்படியெல்லாம் பேசுறான் பாரு, எப்படியெல்லாம் செய்யறான் பாருன்னு அந்த கண்ணால் சிமிட்டல் கூட முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு இந்த குணம் நம்ம நிறைய பேர்த்திட்ட இருக்கு. நம்ம நாலு நபர்கள் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அவர் என்ன பேசுறாரோ அந்த வார்த்தையை மட்டும்தான் அங்க செயல்படணுமே ஒழிய, நாம அப்படியே பார்த்து அப்படியே கண்ணை சிமிட்டுறது, கஞ்சாடை அசைப்பது இது மார்க்கத்துல மிகப்பெரிய ஹராம். இது ஒரு முஃமினான முஸ்லிமான மனிதனுடைய வாழ்க்கையில கண் சிமிட்டலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். காட்டுல வாழக்கூடிய கரடி, காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம், புலிகளை விட அல்லாஹுவை மறந்து வாழக்கூடிய, இறைவனை மறந்து வாழக்கூடிய மனிதனை நான் பயப்படுகிறேன் என்று சைவ சமய அறிஞர் திருநாவுக்கரசர் என்கின்ற அவர் ஒரு வார்த்தை, காட்டுல வாழக்கூடிய எத்தனையோ மிருகங்களுக்கு கூட எனக்கு பயம் இல்லை, ஆனால் இறைவனை மறந்து வாழக்கூடிய மனிதனை பார்த்து நான் பயப்படுகிறேன் என்றார்கள். அல்லாஹ்வை அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த சட்டதிட்டங்கள் எல்லாத்தையுமே நாம மறந்து இரட்டை முகமுடையவர்களாக இரண்டு பக்கம் ஜால்ரா அடிக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருந்துச்சுன்னு சொன்னா நம்முடைய அமல்கள், நாம செய்யக்கூடிய இபாதத்துகள் எல்லாமே வீண், எல்லாமே வீணா போயிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவுல முஃமின்களை பரி முஃமின்களை குறித்து, முஃமின்கள் யார் ரெண்டே ஆயத்துல அல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டான். காஃபிர்கள் யார், அல்லாஹ்வை நிராகரிப்பு நிராகரிக்கப்பட்டவர்கள், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், அவங்க யார், அவங்கள பத்தி அல்லாஹ் ரெண்டு வசனத்துல அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். ஆனால் முனாஃபிக், அந்த இரட்டை முகத்தோடு வாழக்கூடிய மக்கள், அவர்கள் யார் அப்படிங்கிறத பதினஞ்சு ஆயத்துல அல்லாஹ் சொல்லுகிறான். ஒண்ணு அல்ல, ரெண்டு அல்ல, பதினஞ்சு ஆயத்து. அப்ப முஃமின்னா இப்படித்தான் இருப்பாங்க, காஃபிர்னா அவங்க இப்படித்தான் இருப்பாங்கன்னு தெளிவாக சொல்லப்படும். ஆனால் இந்த முனாஃபிக்குகள் அவங்க முஃமினா இல்ல காஃபிரா இல்ல வேறையா எப்படி இருப்பாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, பேசக்கூடிய கூட இருக்கக்கூடிய நமக்கும் தெரியாது. அந்த பக்கம் நல்லவனாவும் பேசுவான், கெட்டவனாவும் பேசுவான், அவனை புரிஞ்சுக்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படி எல்லாம் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முனாஃபிக்குகளை குறித்து அல்லாஹ் அப்படி பேசுகிறான். யஅலமு காயினத்தல் அயுனி வமா துக்ஃபி சுதூர். உங்களுடைய கண்களில் ஏற்படக்கூடிய அந்த ஜாடைகளை நீங்கள் கவனமாக அதை விட்டு அதை நீங்கள் அதில் நீங்கள் நுணுக்கமாக நீங்கள் செயல்படுங்கள். ஏன்னா கண்ணினுடைய ஜாடையால் ஒரு மனிதனுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டால் நம்முடைய ஈமான் கேள்விக்குறி என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதிர்வரக்கூடிய ரமலான் அற்புதமான நாட்கள், அற்புதமான ஒரு மாதம். எனவே வரக்கூடிய மாதங்கள்ல வரக்கூடிய நாட்களை நாம சரியான பயனுள்ள நாட்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான நாட்களாக நாம அடையணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டால், இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் நம்மோடு இருப்பவர்களோடு நாம அஹ், அசிங்கமாக அருவருப்பாக நடந்து கொள்ளாமல், இரட்டை முகத்தோடு ஜால்ரா அடிக்காம, நாம அல்லாஹுவுக்காக ரசூலுக்காக ஒருத்தர் நல்லது செய்யறாரா அவரை பாராட்டணும், ஒருத்தர் தப்பு செய்யறாரா அவரை நாம திருத்தணும். இதுதான், இதே ரெண்டு விஷயம்தான். ஒருத்தர் நல்லது செய்யறாரா அவன் அவன் ரொம்ப ஓவரா பண்றான்டா, அவன் பெரிய தக்குவாதாரிடா, அவன் இரையச்சம், அவன் எப்ப பார்த்தாலும் பள்ளியிலேயே அப்படின்னு ரொம்ப அப்படியே போட்டு பேசக்கூடாது. ஒண்ணு, ஒருத்தர் தப்பு செய்யறாரா அவன் திருந்த மாட்டான், அவன் எவ்வளவு சொன்னாலும் கேட்க.